திருநறையூர் நம்பி அப்படிங்கிற அந்த நறையூர் திருநறையூர் நம்பி கிட்டக்கதான் அவர் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறார். சரியாமா? அந்த பஞ்சசம்ஸ்காரம் பண்ணும்போது அங்க இருக்கிற பெருமாளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா நார்மலா சங்கு சக்கரத்தோட பெருமாள் இப்படி கையேந்திருந்தார் இல்லையா? இந்த பஞ்சசம்ஸ்காரம்ங்கிறது என்னது? நம்மளுடைய திருக்கரங்கள்ல நம்மளோட கைகள்ல இந்த பக்கம் சங்கு சக்கரம வந்து பொறிப்பா, அக்னி கொண்டு நமக்குன்னு ஒரு ஆச்சாரியன் இருப்பா. எழுபத்தி நாலு சிம்ஹாசனபதிகள் ஏற்படுத்திட்டு போயிருக்கார் ராமானுஜர். அந்த ராமானுஜர் ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஆச்சாரியன் கிட்ட போய் நான் வந்து ஸ்ரீ வைஷ்ணவன் ஆகிறேன், எம்பெருமானே பரம்பொருள், எனக்கு அவனே எல்லாம், நான் அவனுக்கு அடிமை அப்படின்னு நம்ம பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கணும். அப்படி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறதுக்கு இங்க பெருமாளே வரார், வேற யாரும் இல்ல, திருநறையூர் நம்பியே வரார். அந்த நம்பியே வந்து என்ன பண்றாரா, பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி கொடுக்குறார். அதனாலதான் அந்த கோவில்ல போய் பெருமாளை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். நம்ம நார்மலா யாராவது குத்தணும்னா இப்படிதானே இருக்கும். அதனால அந்த பெருமாள் எப்படி இருப்பாரா, இப்படி இருப்பார்.